எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம உடம்புல ஆறான்னு ஒன்று இருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு தெரியல. இன்னர் ஆறா, அவுட்டர் ஆறா ரெண்டே இருக்கு. இன்னர் ஆறான்றது நம்ம உடம்ப ஒட்டின மாதிரி இருக்கும். அவுட்டர் ஆறான்றது தூரமாக இருக்கும். இப்போ இந்த ஆறாவை நம்ம உணரலாம். இந்த ஆறா வந்து கையிலே உணரலாம். அது எப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, கையை வந்து நல்லா அழுத்தி விட்டுருணும். உள்ளங்கையில் கட்டை விரலால் ஒரு 10 வாட்டி அப்படியே மெதுவாக ஒரு 10 வாட்டி அழுத்தி விட்டுட்டு, இந்த கையில் ஒரு 10 வாட்டி அழுத்தி விட்டுட்டு, விரல் நுனி இருக்கு பாருங்க, இந்த விரல் நுனியில அழுத்தி விடணும். விரல் நுனியில அழுத்தி விட்டுட்டு கையை நல்லா தேய்க்கணும். குறைஞ்சது ஒரு 10-15 வாட்டி கை நல்லா சூடு வர அளவுக்கு தேய்க்கணும். கை வந்து நல்லா சூடாகிற அளவுக்கு கையை நல்லா தேய்க்கணும். கையை நல்லா தேய்ச்சிட்டு கையை மெதுவாக பிரிச்சிங்கன்னா இந்த கை வந்து அப்படியே இழுக்கும். இது வந்து அமுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து கையை ஒரு கையை இன்னொரு கை அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். இது எவ்வளோ தூரம் உங்கள் ஆறா விரிவடைதுன்றத இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்க மூச்சு பயிற்சி, கபாலபதி இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் பண்ணாங்கன்னா அவங்களும் உணரலாம். பெரும்பாலும் இது வந்து எல்லாருக்கும் தெரியும். கையை நல்லா பரபரன்னு தேய்ச்சிட்டு கை சூடான பிறகு மெதுவாக பிரிக்கணும். இப்படி நீங்கள் மெதுவாக பிரிக்கும் போது கை ஒன்னோட ஒன்று இழுக்கும், அழுத்தினீங்கன்னா தள்ளும், ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஆறாவை உணர்றதுக்கான பயிற்சி. அடுத்து சில முக்கியமான எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆறா வந்து நல்லா வச்சுக்கலாம். அது வந்து என்ன எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கண்ணுலேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இதில் எப்படி இந்த பிரபஞ்ச சக்தியை ரிசீவ் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த கையை நல்லா தேய்ச்சிட்ட பிறகு இந்த நாக்கை எடுத்து அண்ணாக்கில் வச்சுக்கணும். நுனி நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கிட்டு கையை இப்படி மேல் நோக்கி வச்சுக்கணும். இப்படி மேல் நோக்கி வச்சிங்கன்னா ரெண்டு கையிலையும் உள்ளங்கையில் குரு குரு குருன்ற ஒரு உணர்வு கிடைக்கும். உச்சந்தலையிலும் அது கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா உணர்ந்து பார்க்கணும். இது வந்து கையை நல்லா தேய்ச்சிக்கணும், வானத்தை பார்த்தா மாதிரி வைக்கணும், நாக்கோட நுனியை மேலே வைக்கணும். மேலே வச்சுக்கிட்டு இப்படியே இருந்தீங்கன்னாக்கா அது தெரியும். அடுத்தது ஓம் ஓம் வந்து உங்களுக்கு தெரியும் ஓம் எப்படி சொல்லணும்னு. ஓம் சொல்லும் போது ஒரு ஓம் சொல்லி முடிச்ச பிறகு இன்னொரு ஓம் சொல்ல ஆரம்பிப்பீங்க இல்லையா? அது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கேப்பு கிடைக்கும். அந்த கேப்பை நம்ம நிறுத்தணும். அதாவது மூச்சு இழுக்கிறோம், ஓம் சொல்றோம். மறுபடியும் நம்ம மூச்சு இழுப்போம் இல்லையா? அப்போ ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்ல அப்படியே நிறுத்தி கவனிக்கணும். கவனிச்சுட்டு மறுபடியும் மூச்சு நல்லா உள்ளே இழுக்கணும். இழுத்துட்டு திருப்பி ஓம் ஓம் சொல்லி முடிச்ச உடனே ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பை கவனிக்கணும். இது சாதாரணமாக சொல்லலாம், நாக்கை அண்ணாக்கில் வச்சும் சொல்லலாம். அடுத்தது நம்ம மனசை வந்து இதயத்தில் வச்சு பழகணும். இதயத்தில் சாதாரணமாக வெயின்னா நம்மளால முடியாது. அதனால கையை வச்சு லேசாக ஒரு 9 வாட்டி அப்படி ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். கையால் இங்கே வச்சு 1 2 3 அப்படி ஒரு 9 சுற்று சுற்றிட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு உணர்வு கிடைக்கும். அப்படி இந்த இதயத்தில் ஒரு ஒளி இருக்கிற மாதிரி நினச்சி அப்படியே அதை கவனிக்க ஆரம்பிக்கணும். இதயத்தில் ஒரு ஒளி இருக்கிற மாதிரி நினச்சி கவனிக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது தலையில லேசாக அதே மாதிரி சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு அங்கே ஒரு உணர்வு கிடைச்ச பிறகு தலை உச்சியில ஒரு ஒளி இருக்கிறதா நினைச்சு அங்கே பாவனை பண்ணி மனசை நிறுத்தணும். இப்போ இதயத்துல ஒரு ஒளி, தலையில ஒரு ஒளி, இந்த ரெண்டு ஒளியும் ஒரே நேரத்துல மனசுல நிறுத்தி நீங்க பழக்கம் பண்ணணும். அது பழக்கத்துல உங்களுக்கு வரும். இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு சில எக்ஸசைஸ் இருக்கு, அது செஞ்சுக்குங்க. அது எதுக்குன்னா கண்ணுக்கு, கழுத்துக்கு, இந்த மாதிரி. கண்ணை வந்து ஒரு 12 தடவை கிளாக் வைஸில் சுற்றணும். இன்னொரு 12 தடவை ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். எப்படி செஞ்சு காட்டுறேன் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9, 10, 11, 12. இது ஆன்டி கிளாக் வைஸில் செய்யணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அடுத்து கழுத்துக்கு. அதாவது ஒரு தடவை இப்படி போயிட்டு வந்தால் தான் 1 1 2 3 அப்படி சொல்லக்கூடாது. இப்படி இருக்க கழுத்து இப்படி போய் வரணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்புறம் மேலே கீழே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அடுத்து கைக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. ஆப்போசிட்ல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இப்படி 1, 2, 3, 4, 5, 6, 8, 9, 10, 12. 1, 2, 3, 6, 7, 8, 9, 6, 7, 8, 9, 10, 11, 12. அடுத்தது உடம்பை வளைக்கிறது. கையை இப்படி வச்சுக்கணும். இப்படி போயிட்டு வந்த பிறகு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8, 9, 10, 11, 12. அப்புறம் இடுப்புக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 12. முன்னாடி பின்னாடி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்புறம் காலுக்கு 1. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.